நீதிமன்றத்தினுடைய கதவை தட்டிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே நாங்கள் RSS பேரணி நடத்துவதற்கு அனுமதி வேண்டும் என அவர்கள் உச்சநீதிமன்றத்தை கதவை தட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசுடைய காவல்துறை மூலமாக தமிழ்நாட்டிலே RSS பேரணிக்கு அனுமதி கொடுக்க முடியாது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும். அப்படி அவர்கள் தேவை என்றால் வளாகங்களுக்குள்ளே, பள்ளி வளாகங்களிலே, கல்லூரி வளாகங்களிலே எப்படி மார்ச் பாஸ்ட் நடத்துவார்களோ, ரிசர்வ் லைனில் எப்படி நீங்கள் காலையில் பெரேடு நடத்துகிறீர்களோ அது போல RSS வளாகங்களுக்குள்ளே ஊர்வலம் நடத்தட்டும் என உயர்நீதிமன்றம் சொல்லிவிட்டது. உச்சநீதிமன்றம் கதவை தட்டுகிறார்கள், எங்களுக்கு அனுமதி வேண்டும், RSS பேரணி நடத்த வேண்டும். எங்கே நீங்கள் RSS படங்களை எல்லாம் எடுத்து பாருங்கள். கையிலே வாள்களுடன், ஆயுதங்களுடன், குறைந்தபட்சம் கையிலே கம்பு இல்லாமல், நாங்களாவது கொடியை பிடிச்சிட்டு வருவோம், தேவைன்னா திருப்புவோம், உயர்த்தி பிடிச்சா கொடின்னுவோம், நாளைக்கு திருப்பி பிடிச்சோம்னா அடிக்கிறதுக்குன்ற மாதிரி. ஆனால் வெறும் கம்பை மட்டுமே அவர்கள் கையில வைத்துக் கொண்டு, எப்படி நீங்கள் லத்தியை வைத்துக் கொண்டு மார்ச் பாஸ்ட் நடத்துகிறீர்களோ அது போல ஒரு வன்முறை அமைப்பாக இந்தியாவிலே உருவாகி இருக்கிற அமைப்பு RSS. அதனுடைய அடியாள் கும்பல் தான் அமித்ஷாவும் நரேந்திரதாஸ் மோடியுமே. இதை எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், அவர்களால் அரசியல் ரீதியாக, கருத்தியல் ரீதியாக வளர்க்கப்பட்டிருக்கிற சங் பரிவார் கும்பல் ஒரு பக்கம் இருக்கிறது என்றால், அது வல்லாமல் அதிகாரத்தை பயன்படுத்தி அதிகார மையங்களாக ஒவ்வொரு மாநிலத்திலும் ஆளுநர்களை இறக்கி, அது தெலுங்கானாவாக இருக்கலாம், மேற்கு வங்காளமாக இருக்கலாம், தமிழ்நாடாக இருக்கலாம், இங்கெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழ்நாடு முதலமைச்சர், தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்றம் இருக்கும் பொழுது ஒரு இணை ஆட்சியை, ஒரு அதிகார மையத்தை நாடு முழுவதும் ஆளுநர்கள் என்ற பெயரிலே உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் தாண்டி அவர்கள் உருவாக்கி இருக்கிற நிறுவனம் தான், உருவாக்கிய சட்டம் தான் UAPA, உருவாக்கி இருக்கிற நிறுவனம் தான் NIA என்கிற இந்த நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி. அதனுடைய நோக்கம், அதனுடைய வேலை, வட மாநிலங்களிலே நீங்கள் நினைத்து பாருங்கள், உத்தரப்பிரதேசத்திலே யோகி ஆட்சிக்கு வந்த பிறகு 10,000 என்கவுண்டர் நடந்திருக்கிறதாம். காவல்துறை யோசிக்க வேண்டும். இங்க நீங்க ஈஸியா ரவுடியை சுட்டுட்டு போற என்கவுண்டரே தமிழ்நாட்டில் நாங்கள் அனுமதிக்க தயாரா இல்லை.
சட்டப்படி வழக்கு பதிவு செய், சட்டப்படி கைது செய், சட்டப்படி நீதிமன்றத்தில் நிறுத்து, அவனை குற்றவாளி என நிரூபி, அவனை சிறைக்கு அனுப்பு. அந்த வேலையை செய்ய நாங்கள் சொல்லுகிறோம். அதற்கு நாங்கள் எதிரிகள் கிடையாது. என் மீது வழக்கு போடு, என்ன குற்றம் என்பதை விலாவரியாக சொல்லு, சார்ஜ் ஃபைல் பண்ணு, நீதிமன்றத்தில் என்னை ரிமாண்ட் பண்ணு, ஜெயிலில் வை, நான் தண்டிக்கப்பட்டால் தண்டனை அனுபவிக்க தயாராக இருக்கிறேன். இதுதான் சட்ட ஆட்சி. காட்டுமிராண்டி ஆட்சிகளுக்கு மாறாக, சாதிய சக்திகளுடைய ஆட்சிக்கு மாறாக, கிராமப்புற பண்ணையார்கள் ஆட்சிக்கு மாறாக சட்ட ஆட்சி நடக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். ஆனால் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் அந்த சட்டம் திரும்பி பார்க்காது, மனம் இறங்காது என்றால் அது அயோக்கியத்தனமான சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறது. இந்தியா முழுவதும், வடமாநிலங்கள் முழுவதும் 10,000 என்கவுண்டர்கள் உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருக்கிறது என்றால் உத்தரப்பிரதேசமும் குஜராத்தும் RSS Bharatiya ஜனதாவுடைய கொலை களங்களாக மாறிக்கொண்டிருக்கிறது நண்பர்களே. அதை தமிழ்நாட்டிலே அதே சேட்டையை, அதே வேலையை ஒரு பக்கம் அண்ணாமலை, இன்னொரு பக்கம் ஆளுநர் ரவி, இன்னொரு பக்கம் இந்து முன்னணி, சந்து முன்னணி, பொந்து முன்னணின்னு தமிழ்நாடு முழுவதும் இஸ்லாமிய வெறுப்பை ஊட்டி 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 நீங்க 90ல இருந்து இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா 30 ஆண்டுகளிலே வழிபாட்டாலும் மதத்தாலும் வேறுபட்டிருந்தார்கள். ஆனால் மொழியால் என்னுடைய தொப்புள் கொடியவராக இருக்கிற இஸ்லாமிய சகோதரனை யாரை பார்த்தாலும் அவன் தீவிரவாதியா என சிந்திக்க வைக்கிற ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை பொதுமக்கள் வரை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள் ஆட்சியாளர்கள் அனைவருமே. இதை நாம் ஏற்றுக்கொள்ளப் போகிறோமா என்கிற கேள்வி 90லிருந்து எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். 92 அயோத்தி மசூதி இடிப்பு, அதற்கு பிறகு ஒவ்வொரு டிசம்பர் 6 வரும் பொழுதும் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என நினைத்தால் அந்த பக்கம் நாங்கள் இடித்தோம் கொண்டாடுகிறோம் என அவன் வீதி வீதியாக இனிப்பு கொடுத்து கொண்டாடுகிறான். இன்னொரு பக்கம் நாங்கள் இழந்திருக்கிறோம் என்கிற கண்டன நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருந்தார்கள். இறுதியாக நீதிமன்றம் அனைத்தும் இந்திய அரசினுடைய கையிலே இருக்கிறது. நீதிமன்றம் சொன்னது, இடித்தது தவறு, இடித்தவர்கள் குற்றவாளிகள், ஆனால் இடித்த இடத்தை இடித்தவன்டே நான் ஒப்படைக்கிறோம் என்கிற ஒரு கேவலமான நீதிமன்ற தீர்ப்பை இந்தியா சந்தித்தது. உலகமே காரி துப்பியது நண்பர்களே. மசூதி இடித்த பொழுது காரி துப்பியது. இந்தியாவிலே ஜனநாயகம் இருக்கிறதா, இஸ்லாமியர்களுக்கு ஜனநாயகம் இருக்கிறதா, அவர்கள் வாழ்வதற்கான பாதுகாப்பு சூழல் இருக்கிறதா என்கிற கேள்வியை உலகம் முழுவதும் கேள்வி எழுப்பியது. இந்த தீர்ப்பு வந்த பொழுது இந்திய நீதிமன்றங்களிலே சட்டப்படிதான் வழக்குகள் நடக்கிறதா, நீதியை பரிபாலனம் நடக்கிறதா என்கிற கேள்வி சர்வதேச நீதிமன்றங்கள் திரும்பி பார்க்க ஆரம்பித்தது நண்பர்களே. இப்படி 2014 தொடங்கி இன்றைக்கு வரை அதிகாரம் என்பது RSS அதிகாரமாக, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதிகாரமாக, சங் பரிவார் கும்பலுடைய அதிகாரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. நண்பர்களே, தமிழ்நாடு முதலமைச்சரை பார்த்து நான் கேட்கிற ஒரே கேள்விதான், நீங்கள் மதுரையில் இருக்கும் பொழுது ஒரு இஸ்லாமிய சகோதரன் முகமது அலி ஜின்னாவை அடித்து காயப்படுத்தி மருத்துவமனையில் சேர்த்தால் என்ன நடக்கும் என என்னை அதிகாரிகள் எதிர்பார்த்திருக்கிறார்கள். என்ன நடக்கும் என எதிர்பார்த்திருக்கிறார்கள். உடனே இஸ்லாமியர்கள் கூடுவார்கள், மருத்துவமனையில் கூடுவார்கள், அல்லது அங்காங்கு முதலமைச்சருக்கு எதிராக ஏதாவது கலவரம் செய்வார்கள் என அவர்கள் எதிர்பார்த்துத்தான் இந்த காரியங்களை என்னையே நிகழ்த்துகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, மசூதி இடிக்கப்பட்ட இடத்தை ஒப்படைத்த பொழுதே நாடு தழுவிய அளவிலே அமைதி காத்தவன் என்னுடைய இஸ்லாமிய சகோதரன். நண்பர்களே, ஒரு பக்கம் சாந்தியும் சமாதானமும் ஓங்குக என்கிற முழக்கத்தோடு இந்த பக்கம் அவர்கள் பல வண்ண கொடிகளை கையிலே பிடித்திருந்தாலும் சாந்திக்காக இன்ஷா அல்லாஹ் என்று அவர்கள் வீதியிலே இறங்குகிறார்கள். கலவரத்தை உருவாக்குவோம் என்பதை மட்டுமே தன்னுடைய அஜெண்டாவாக வைத்துக் கொண்டு சங் பரிவார் கும்பல் இன்னொரு பக்கம் நின்று கொண்டிருக்கிறது. முதலமைச்சரை பார்த்து நான் கேட்கிற கேள்வி ஒன்றுதான், தமிழ்நாட்டிலே இஸ்லாமிய தீவிரவாதம் கொடிகட்டி பறக்கிறதா? நீங்கள் சட்டப்படியாக சட்டமன்றத்திலே அறிவியுங்கள். என்னையே தன்னுடைய இஷ்டப்படி நாகப்பட்டினத்திலும் புதுக்கோட்டையிலும் தஞ்சையிலும் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மதுரையிலும் பல ஆட்களை கைது செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். சர்வசாதாரணமாக அழைத்து செல்ல அவர் மீது ஏற்கனவே வேறு ஏதாவது எஃப்ஐஆர் இருக்கிறதா என்ன கண்டுபிடிச்சப்ப ஏன் கூட தடை செய்யப்பட்ட ஏற்கனவே இருந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுடைய, நான் எங்களுக்கு இதுல பயம் கிடையாது. தமிழ்நாடு முழுவதும் PFI தடை செய்த பொழுது பல இயக்கங்கள் வாய்மூடி மௌனியாக இருந்த பொழுது அனைத்து புரட்சிகர இயக்கங்களையும் ஜனநாயக இயக்கங்களையும் ஒருங்கிணைத்திருக்கிற பாசிச எதிர்ப்பு மக்கள் முன்னணி சார்பாக சென்னையிலே PFI தடைக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டத்தை இந்த முடிவுக்கு எதிராக நடத்தி கைதானவர்கள் நாங்கள் சார்ந்திருக்கிற பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள். அதில் பல எம்எல்ஏ இயக்கங்கள் இருக்கிறது, பல ஜனநாயக இயக்கங்கள் இருக்கிறது. சென்னையில PFI தடை செய்தது தவறு என நாங்கள் ஒரு கண்டன நிகழ்ச்சி நடத்தினோம். நீ தடை செய்ததால் அதில் இருந்தவனெல்லாம் நீ தீவிரவாதி என முயற்சி செய்வையானால் விடுதலை புலிகள் தமிழ்நாட்டில் இயங்கவில்லை என ஒரு பக்கம் அறிக்கை, மற்றொரு பக்கம் விடுதலை புலிகளை தடை செய்வது என்கிற சட்டம். அதுபோல பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அவர்கள் பெருவெள்ள காலத்திலே பணி செய்தார்கள், கொரோனா காலத்திலே பணி செய்தார்கள், பிணத்தை அடக்கம் செய்வதற்கு அவர்கள் இறங்கி வந்தார்கள். இந்துக்களை இந்துக்களாக அவர்கள் பார்க்கவில்லை, தன்னுடைய சொந்த சகோதரனாக இஸ்லாமியர்கள் பார்த்தார்கள் என்பதுதான் இந்த மண்ணினுடைய யதார்த்தமான உண்மை நண்பர்கள். ஆனால் இந்திய ஒன்றிய அரசினுடைய பார்வையிலே, என்ஐஏ பார்வையிலே, மோடியினுடைய பார்வையிலே, அமித்ஷாவினுடைய பார்வையிலே, அண்ணாமலையினுடைய பார்வையிலே என்னுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் பூரா உனக்கு தீவிரவாதிகளாக இருப்பார்களே, ஆனால் அவர்களோடு நாங்கள் நிற்கிறோம், நாங்களும் தீவிரவாதிகள் தான், எடுத்துக்கொள். உன்னுடைய என்ஐஏ வளையத்திற்குள்ளே எங்களை போன்றவர்கள் எத்தனை பெயர்கள் இருக்கிறது என்பது கூட எங்களுக்கு தெரியும். நீ தாராளமாக உன்னுடைய விசாரணை வளையத்தை விரித்துக் கொண்டு வா. நீ சர்வசாதாரணமாக தமிழ்நாட்டிலே இஸ்லாமிய சகோதரர்களை கைது செய்வது, விசாரணை என்கிற பெயரில் சித்திரவதை செய்வது தொடருமேயானால் கரங்கோர்த்து நிற்கிற இந்த பொது சமூகம் நிற்கும். இந்த யதார்த்தத்தை நீ வட மாநிலத்திலே பார்க்க முடியாது, ஆனால் தமிழ்நாட்டிலே பார்ப்பாய். தமிழ்நாட்டினுடைய மேடைகளிலே தான் பல்வேறு இயக்கங்களோடு இஸ்லாமிய இயக்கங்கள் தோழமையாக சகோதர அமைப்புகளாக நிற்கக்கூடிய அந்த அருமையான ஜனநாயக காட்சியை தமிழ்நாட்டிலே தான் பார்க்க முடிகிறது. அதை சீர்குலைக்க அண்ணாமலையோ என்ஐஏவோ மோடியோ நீங்கள் நினைப்பீர்களே ஆனால் உங்கள் வாயிலே மண் விழும், ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அது நடக்காது தமிழ்நாட்டிலே. கொண்டாந்து வேகமா அட்மிஷனை போட்டுட்டு ஓடி இருக்க, எங்க ஓடி இருக்க? அவர்கள் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்வதற்கு தமிழ்நாடு காவல்துறை தயங்காதீர்கள். ஏனென்றால் என்ஐஏ என்கிற அந்த நிறுவனத்தினுடைய வருகையே தமிழ்நாட்டு போலீஸு கையால் ஆகாதவன், திறமை இல்லாதவன், நாங்க தான் புடுங்குவோம் கிழிப்போம்ன்ற பேர்ல தான் என்ஐஏ தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்கு, அலுவலகம் போட்டிருக்கு. ஒரு காலத்துல நம்ம ஆளுங்க ஏதாவது பிரச்சனை நடந்துச்சுன்னா சிபிசிஐடி விசாரணைன்னுவான். அவனுக்கு தெரியாது சிபிசிஐடி தமிழ்நாட்டு காவல்துறை தான். அப்புறம் சிபிஐ விசாரணைன்னா, இப்ப பாத்தீங்கன்னா என்ஐஏ விசாரணைன்ற அவனுக்கு ஏதோ ஒரு உயர்ந்தபட்ச அதிகார நிறுவனம் வேணும், அவ்வளவுதான். அநேகமா இங்க இருக்கிற எந்த வண்டிக்குள்ளேயாவது என்ஐஏ அதிகாரி யாராவது உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கலாம். அழுத்தமாக சொல்லுகிறோம், தமிழ்நாட்டிலே இஸ்லாமிய தீவிரவாதம், இஸ்லாமிய பயங்கரவாதம் இருக்கிறது என தமிழ்நாடு முதலமைச்சரை அறிவிக்க சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இறங்கி நீ கிளி பார்ப்போம். அவர் சொல்லட்டுமே. ஏதோ ஒன்று ரெண்டு சம்பவங்கள் கோவையிலே திட்டமிட்டு உருவாக்கப்பட்டு இஸ்லாமிய சகோதரர்களை கைது செய்வதற்காக சம்பவங்கள் உருவாக்கப்படுகிறது. எனக்கு தெரியாதா? இதே நெல்பேட்டையில் மீனாட்சி அம்மன் கோயில்ல இருக்கிற இடத்துல ஒரு குண்டு விழுந்துச்சு, குண்டு வெடிச்சிச்சுன்னு சொல்லி கைது செஞ்சுட்டு போயிட்டு 2 வருஷம் சிறையில் இருந்துட்டு ராமஜெயம் தானே கொண்டு போனது. ராமஜெயம் கொண்டு போயிட்டு 2 ஆண்டுகள் கழித்து அந்த குற்றம் நிரூபிக்கப்படவில்லை என்ன வெளியே விட்டீங்களே, அந்த 2 வருஷ வாழ்க்கைய அந்த கைது செய்யப்பட்ட சகோதரனுக்கு எவன்டா கொடுப்பான்? யார் கொடுப்பா? என்ஐஏயால் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கொண்டு வரப்படுகிற பல வழக்குகள் நிரூபிக்கப்படாமல் அந்த வழக்குகள் பின்வாங்கப்படுகிறது, விலக்கப்படுகிறது. என்ஐஏனுடைய அந்த வழக்குகளை நிரூபிக்கப்படாமல் விடுதலை செய்யப்படுகிற நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. அதற்காக இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் குண்டு வெடிப்புகளை இவர்களே உருவாக்குகிறார்கள்.
RSS குண்டு வெடிப்புகளை தான் வீட்டில் குண்டு எரிஞ்சதா அவன் வழக்க உருவாக்குறான். உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் இது வெறுமனே இந்த வட்டாரத்தினுடைய காவல் நிலையத்தினுடைய பிரச்சனையாக நான் பார்க்கவில்லை. NIA அதிகாரிகள் மீது FIR போடுவது என்கிற அளவிற்கு அதிகாரம் நம்ம லோக்கல் ஸ்டேஷனுக்கு இருக்கா? இல்ல. சரி, நம்ம கமிஷனருக்கு இருக்கா? இல்ல. கேளுங்க, மேல கேளுங்க. புகார் கொடுத்திருக்காங்க, நாங்க CSR கொடுக்கணுமா இல்லையா? இல்லாட்டி எங்களை கேவலமா நினைக்க மாட்டாங்களா? காக்கி சட்டையை கேவலமா நினைக்க மாட்டாங்களா? ஒரு புகார் கொடுத்தா CSR கொடுக்கணும் என்பது ஒரு சாதாரண அடிப்படையான விஷயம். இங்க வழக்கறிஞர் பிஸ்மில்லா கான் அவர்கள் சொன்னது போல, அதுக்கப்புறம் நீ குற்றம் இல்லைன்னு சொல்லு, அவன் குற்றவாளி இல்லைன்னு சொல்லு, அவன் அதிகாரின்றனால அவனை தூக்கி பிடிங்க, முட்டு கொடுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க. கொடுத்த புகாருக்கு, அந்த சகோதரி கொடுத்த புகாருக்கு CSR கொடுப்பது உங்களுடைய கடமை இல்லையா? தமிழ்நாட்டிலே சட்ட ஆட்சி நடக்கிறதா அல்லது மோடி ஆட்சி நடக்கிறதா? இங்க மோடி ஆட்சி நடத்த நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். ஆயிரக்கணக்கான பேர், இஸ்லாமியர்கள் மட்டுமில்லை, ஆயிரக்கணக்கான பேர் இங்கே ரத்தம் சிந்த தயாராக இருக்கிறோம். இதை RSS மண்ணாக ஆக்குவதற்கு நாங்கள் அனுமதிக்க முடியாது. பிறந்ததிலிருந்து வளர்ந்தது வரை இஸ்லாமிய சகோதரர்களும் நாங்களும் தொப்புள் கொடி உறவுகளால் அவர்கள் வழிபாட்டால் இன்ஷா அல்லாஹ் என அவர்கள் வணங்கிக் கொண்டிருப்பார்கள். இந்த பக்கம் சர்ச்சையும் இந்த பக்கம் காளியாத்தா கோயிலில் நீ கோடை காலம் வந்துருச்சு, தெரு தெருவா காளியாத்தா கோயில், மாரியாத்தா கோயில் விழாக்கள் நடக்கும். எல்லா விழாக்களிலும் எல்லா சகோதரர்களையும் ஒன்றாக பார்க்கலாம். இது தமிழ்நாட்டிலே மட்டுமே பார்க்கக்கூடிய அதிசயம். இன்னும் நாங்கள் மிச்சம் இருக்கிற இந்த ஐக்கியம் இருக்கிறதை பார்த்த உடனேயே ஆற தழுவிக் கொள்ளுகிற அந்த சகோதரத்துவம் இருக்கிறது, அதை எந்த நாயினுடைய வாக்குரிமைக்காக, வாக்கு வங்கிக்காக எங்களால் இழக்க முடியாது. எங்களுக்கு அமைதி வேண்டும், எங்கள் மக்களுக்கு நிம்மதி வேண்டும். மதக்கலவரமும் ஜாதிய கலவரம் மட்டுமே தலைவிரித்தாடுகிற பூமியாக தமிழ்நாட்டை அனுமதிக்க மாட்டோம். நாங்கள் கரங்கோர்த்து நிற்கிறோம், இப்பொழுதும் நிற்கிறோம். இது எண்ணிக்கையிலே சிறிய கூட்டமாக இருக்கலாம். ஆனால் இஸ்லாமிய அமைப்புகளை நோக்கி மிக பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பல வண்ணங்களில் நீங்கள் கொடிகளை வைத்துக் கொள்ளுங்கள், பல பெயர்களில் நீங்கள் இயக்கம் நடத்திக் கொள்ளுங்கள். தேர்தல் அரசியலுக்கு பலியாகி ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக தயவு செய்து உங்களுடைய பாதுகாப்பை இழக்காதீர்கள். நம்மை நோக்கி நெருங்கி வந்து கொண்டிருக்கிற அச்சம் இருக்கிறது. நாளைக்கு எதிர்த்த வீட்டுக்கு வருவானா, நாலு கழிச்சு பக்கத்து வீட்டுக்கு வருவானா, என்னைய யார் வீட்டுக்கு வருவான்னு தெரியாது. செல்கடையில் வேலை பார்த்த முகமது ஜின்னா இன்னைக்கு கைதுனா, நாளைக்கு எந்த ஹோட்டலில் வேலை பார்க்குற வேற யாராவது அலாவுதீனை கூட்டிட்டு போவான், குத்புதீனை கூட்டிட்டு போவான், வேடிக்கை பார்க்க போகிறோமா? நீங்க பல இயக்கங்களாக இருங்கள். தயவு செய்து இது போன்ற சம்பவங்களை கண்டிப்பதற்கு வீதிக்கு வாருங்கள். வீதிக்கு வருவது ஏதோ பெரிய விஷயமாக நினைக்காதீர்கள். வீதிக்கு வரவில்லை என்றால் நாம் எதையும் தடுத்து நிறுத்த முடியாது நண்பர்களே.
எல்லா எப்படி RSS இருக்கிறதோ அதே போல சர்வதேச இஸ்லாமிய சமூகத்தினுடைய பல்வேறு நாடுகளுடைய நெருக்கடியில பல்வேறு இயக்கங்கள் உருவாகி இருக்கலாம். ஆனால் 90, 92க்கு பிறகு இஸ்லாமியர் அரசியல் சக்தியாக திரண்டிருக்கிறார். அந்த திரட்சியை வீதியிலே நிறுத்துவதிலே தான் இருக்கிறது நம்முடைய பாதுகாப்பு என்பது. என்ன தவறு செய்தார்? நான் இந்திய அரசியல் சட்டத்தை தூக்கி போட்டுவிட்டு இந்து ஆட்சியை உருவாக்குவேன், அரசியல் சட்ட ஆட்சியை நான் உருவாக்க மாட்டேன், இந்து அரசை உருவாக்குவேன் என மோடி சபதம் செய்து கொண்டிருக்கிறார். அமித்ஷா சபதம் செய்து கொண்டிருக்கிறார். RSS தலைவன் சபதம் செய்து கொண்டிருக்கிறான். இஸ்லாமிய அரசை உருவாக்குவோம் என எந்த மேடைகளில் நீங்கள் கேட்டீர்கள்? முஸ்லிம் முன்னேற்ற கழக மேடைகளை கேட்டீர்களா? முஸ்லீம் லீக் மேடைகளை கேட்டீர்களா? எந்த மேடைகளை கேட்டீர்கள்? இது ஏதோ அரசை உருவாக்குது, இது பாதுகாப்பு என்கிற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிற என்னுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் வீதிக்கு இறங்குவானேயானால் இந்தியா, தமிழ்நாடு நிம்மதியற்ற பூமியாக மாறிப்போகும் என்பதை எச்சரிக்கையாக சொல்லி, தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த பகுதியினுடைய காவல் நிலையத்திற்கு தயவு செய்து சிறப்பு கவனம் செலுத்தி CSR பதிவு செய்வதற்கு உத்தரவிட வேண்டும். சர்வ சாதாரணமாக தன்னிஷ்டம் போல் NIA கைது நடவடிக்கைகளை செய்வதற்கு தமிழ்நாடு அரசு அனுமதிக்க கூடாது, ஒத்துழைக்க கூடாது, வேடிக்கை பார்க்க கூடாது. NIA கட்டுப்படுத்த வேண்டிய நெருக்கடியும் தேவையும் தமிழக மண்ணிலே உருவாகி கொண்டிருக்கிறது என்பதை சொல்லி, நீங்கள் பெற்றிருக்கிற இந்த ஆதரவு, இந்த இயக்கங்களுடைய ஆதரவு இருக்கிறதே, அந்த ஆதரவு இஸ்லாமிய சமூகத்தினுடைய வாக்குகளாலும் நீங்கள் முதலமைச்சராக அமைந்திருக்கிறீர்கள். இஸ்லாமிய சமூகத்தின் மீதான NIA இது போன்ற நடவடிக்கைகளை நீங்கள் வேடிக்கை பார்த்தால் உங்களை நோக்கியும் நாங்கள் திரும்ப வேண்டிய நிலை உருவாகும் என்பதை சொல்லி, கைது செய்யப்பட்டு சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டிருக்கிற முகமது அலி ஜின்னா விடுதலை செய்யப்பட வேண்டும். அவரை தாக்கிய சித்திரவதை செய்த அதிகாரிகள் நீக்கப்பட வேண்டும். எங்கள் நாட்டிலே CBCID இருக்கிறது, LNO இருக்கிறது, இன்னும் நிறைய காவல்துறை பிரிவுகள் இருக்கிறது. ஒரு 10-15 இருக்கு. இடுப்பு முழுக்க கத்தியா இருக்கு, அறுக்கதான் ஆள் இல்லை. நாங்க பார்த்துக்கிறோம். NIA தமிழ்நாட்டுக்கு வேண்டாம் என்கிற முடிவுக்கு தமிழ்நாடு அரசு வர வேண்டும் என்கிற வேண்டுகோளை நான் சார்ந்திருக்கிற தமிழ் தேச மக்கள் முன்னணி சார்பாக முன்வைத்துக் கொண்டு, எப்போதும் உங்களோடு இருப்போம், எப்போதும் நீங்கள் எங்களோடு இருங்கள் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு கண்டனத்தை பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.